உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வு விசாரித்த வழக்கை சென்னையில் தனி நீதிபதியும் விசாரணைக்கு எடுத்தது ஏன் என்ற கேள்வியினை எழுப்பியிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு என்று சொல்லியிருக்கின்றார்கள். தனி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒரே நேரத்திலே இரண்டு வழக்குகளும் விசாரிக்கப்பட்டன. ஒரு பக்கம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது, மற்றொரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த விசாரணையிலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ராஜகோபாலாச்சாரி அவர்கள் ஆஜராகியிருந்தார். என்றாலும் அவர் தன்னுடைய கருத்துக்களை முழு அளவில் முன்வைத்தாரா என்பதெல்லாம் வெளியாகவில்லை என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் தனி நீதிபதி அவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தார். நாற்பத்தி ஒரு பேர் என்ற ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே சிறப்பு விசாரணை குழு அமைத்து உடனடியாக விசாரிப்பதற்கான ஒரு உத்தரவினையும் அவர் பிறப்பித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் தனி நீதிபதி உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு வழக்கை இவரும் தனியாக விசாரித்தது என்பது தவறு என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கின்றது. மேலும் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது தொடர்பாக பல கேள்விகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பி இருக்கின்றார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பில் சொல்லும் பொழுது சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐஜி அஸ்ரா கர்க் ஒரு சிறந்த அதிகாரி, ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் இவர் புலன் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் அஸ்ரா கர்க் அவர்களை இந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவராக நியமித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று உயிரிழந்த சிறுவனுடைய தரப்பு பன்னீர்செல்வம் என்பவர், அவருடைய உயிரிழந்த ஒரு சிறுவனுடைய தந்தை அவர்கள், அவருடைய தரப்பிலும் ஒரு வழக்கறிஞர் ஆஜராகி இருக்கின்றார். தான் தற்போது இந்த நீதிமன்றத்தில் புதிதாக மனு தாக்கல் செய்திருக்கின்றேன் என்று குறிப்பிட்டு தன்னுடைய வாதத்தை அவர் தொடங்கியிருக்கின்றார். அந்த கரூர் சம்பவத்திலே என்னுடைய மகன் உயிரிழந்துள்ளார், எனவே இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கரூர் சம்பவத்திலே உயிரிழந்த சிறுவனுடைய தந்தை தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக தற்பொழுது உச்ச நீதிமன்றத்திலே வாதத்தை முன் முன்வைத்திருக்கின்றார். ஏனெனில் அரசு ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கின்றது, உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது. ஆனால் இந்த ஆணையத்தின் மீதும் சிறப்பு விசாரணை குழுவின் மீதும் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் இந்த வழக்கை சிபிஐ விசாரித்தால்தான் உண்மை வரும் என்று இறந்த சிறுவனுடைய தந்தை ஒருவர் முறையீடு செய்திருக்கின்றார். பாதிக்கப்பட்டவர் என்ற முறையிலே நான் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றேன், என்னுடைய மகனின் மரணத்திற்கு உண்மையான காரணங்கள் வெளிவர வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர், மற்றொரு பக்கம் உயிரிழந்து போன ஒரு சிறுவனுடைய தந்தையும் வந்திருக்கின்றார். இந்த சிறுவனுடைய தந்தை தரப்பு வாதம் என்னவாக இருக்கின்றது என்றால், ஏறக்குறைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் முன்வைக்கக்கூடிய அந்த வாதத்தினுடைய சாராம்சம் அச்சு மாறாமல் இவர் மூலமும் முன்வைக்கப்படுகின்றது. அதாவது அரசு அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் விசாரணை ஆணையம், உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய சிறப்பு புலன் விசாரணை குழு இரண்டின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கருத்தை தமிழக வெற்றிக் கழகம் வலியுறுத்தியதை போன்றே தற்பொழுது உயிரிழந்த சிறுவனுடைய தரப்பில் வாதங்களை முன்வைத்திருக்கக்கூடிய அவருடைய தந்தையும் முன்வைத்திருக்கின்றார். மேலும் அவர் தொடர்ந்து இந்த நீதிமன்றத்தில் முறையீடு செய்யும் பொழுது இந்த விவகாரத்தில் அரசு ஒரு தனிநபர் ஆணையத்தை வைத்திருக்கின்றது. அதே வேளையில் இந்த சம்பவம் நடைபெற்ற இரண்டாவது நாளில் காவல்துறையினுடைய ஏடிஜிபி அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை சந்தித்து விளக்கம் கொடுத்திருந்தார். இது அனைத்துமே வழக்கை முன்கூட்டியே முடிவு செய்யும் வகையில் இருந்தது என்ற ஒரு குற்றச்சாட்டை கரூர் சம்பவத்திலே உயிரிழந்த சிறுவனுடைய தந்தையின் வழக்கறிஞர் முன்வைத்திருக்கின்றார். ஏடிஜிபி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஒரு சில கருத்துக்களை சொல்லி இருந்தார். இது போன்று ஆயிரம் பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் என்று மனு கொடுத்திருந்தார்கள். ஆனால் முப்பதாயிரம் பேர் வரை வந்து விட்டார்கள், உரிய நேரத்தில் வரவில்லை என்ற தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அன்று என்னவெல்லாம் தாமதம் செய்யப்பட்டிருந்தது, தவறு செய்யப்பட்டிருந்தது என்பதையெல்லாம் அரசு தரப்பிலே ஏடிஜிபி அவர்கள் தெளிவாக சொல்லி இருந்தார். தமிழக வெற்றி கழகம் கொடுத்திருந்த அந்த மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருந்தது, அவர்களுக்கென விதிக்கப்பட்டிருந்த நிபந்தனைகளை ஏற்று அவர்கள் கையொப்பமிட்டிருந்தது, ஆனால் தாமதமாக அவர்கள் அந்த பகுதிக்கு வந்து சேர்ந்தது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை ஏடிஜிபி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலே கூறியிருந்தார். என்றாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் அதே போன்று உயிரிழந்திருக்கக்கூடிய சிறுவனுடைய தந்தையும் கூறும் பொழுது ஏடிஜிபி அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு என்பது ஏதோ ஒரு முன்முடிவோடு ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியது போன்று இருந்தது. விசாரணை குழு அமைத்த பிறகு விசாரணையே முழு அளவில் தொடங்காத நிலையிலே ஏடிஜிபி அவர்கள் கூறிய கருத்துக்கள் என்பது விசாரணைக்கு பிறகு அந்த விசாரணையில் கிடைத்திருக்கக்கூடிய உண்மையாக எவையெல்லாம் பதிவு செய்யப்படும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொள்ளக்கூடிய விதமாகத்தான் அவர்கள் சொல்லி இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். பரஸ்பரம் குற்றம் சாட்டும் வகையிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் தவெகவினர் அரசையும் அரசு தவெகவையும் நோக்கியும் குற்றம் சாட்டக்கூடிய வகையில் தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய உயிரிழந்த சிறுவன் தரப்பு வழக்கறிஞர், அதனால் உண்மை நிலையை அறிய வேண்டும் என்றால் மத்திய புலனாய்வு அமைப்புகள் விசாரணை நடத்த வேண்டும், அதன் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம் என்று சிறுவனுடைய தரப்பு வழக்கறிஞரும் கூறியிருக்கின்றார். தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர் தொடர்ந்து அவரும் வாதத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை குறிப்பிட்ட இடத்திலே விஜய் பனிரெண்டு மணிக்கு வருவதாக கூறிவிட்டு மிக தாமதமாக வந்ததால் தான் விபத்து ஏற்பட்டது. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து விட்டார்கள், நூற்றி நாற்பத்தி பேர் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் அவர்கள் தங்கள் தரப்பிலே வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.